வணக்கம் and welcome to random days in my life. குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு தெய்வம் வந்துட்டு Madurai Meenakshi அம்மன் கோயிலுக்குள்ளே இருக்குங்க. நீங்கள் கட்டாயம் வந்துட்டு குழந்தை வரம் தரும். அதுவும் பாருங்கள், நீங்கள் கேட்டுட்டு வந்த உடனே பாருங்கள், கண்டிப்பாக வந்துட்டு குழந்தை கிடைக்கும். அந்த குழந்தை கிடைச்ச பின்னாடி நீங்கள் வந்துட்டு அந்த கோவிலில் போயிட்டு அந்த குழந்தையும் தூக்கிட்டு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த குழந்தை வரம் தரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த தெய்வம் யார், அதுவும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தெய்வம் யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன முறைப்படி இந்த வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறவங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு விதமான மகா சக்தி இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய தூணில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் கூட ஒவ்வொரு வேண்டுதலையும் நிறைவேற்றக்கூடிய சக்தி இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு அந்த வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டு திருப்பி அந்த வேண்டுதல் நடந்து நன்றி செலுத்துறதுக்காகவே எக்கச்சக்க கூட்டம் இந்த கோவிலுக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது Madurai Meenakshi Amman கோவில். இதுவும் போக நீங்கள் அங்கே நின்று சும்மா வேண்டிட்டு வந்தீங்கன்னா, கோயிலுக்குள்ளே நின்று நீங்கள் சும்மா ஏதோ ஒரு வேண்டுதல் வேண்டிட்டு வந்தீங்கனாலே போதுங்க, அதுவும் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அவ்வளோ நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோவிலில் குழந்தை வரம் தரக்கூடிய இன்னொரு தெய்வமும் இருக்குங்க. அது வந்துட்டு நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மீனாட்சி அம்மன் கோவில் பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு இருக்குங்க. வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்துடுறேன், அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு தெய்வமும் இருக்குங்க. நீங்கள் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன முறைப்படி நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால், 4 வாசல் இருக்கு இல்லையா, 4 வாசலில் எந்த வாசல் வழியாக வேணாலும் கோவிலுக்கு போகலாம்.
வாப்பா வாப்பா, ஓடியப்பா, ஓரமா வா.
எல்லா வாசல் வழியாக போகிறதுமே மிகவும் சிறப்பு தாங்க. ஆனால் இந்த பெரிய வேண்டுதல் வச்சுட்டு நம்ம உள்ளே போகிறோம் இல்லையா, அப்போ வந்துட்டு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த விநாயகரையும் முருகனையும் வழிபாடு பண்ணிட்டு போகணுங்கிறதுனால நாம் வந்துட்டு கிழக்கு ராஜகோபுரம் வழியாக உள்ளே போய்க்கலாங்க.
ஆலட்சுதா, அப்பத்தா கூட வா.
உள்ளே போயிட்டு நம்ம உள்ளே போய் கொஞ்சம் தூரத்துலேயே ராஜகோபுரம் வழியாக நம்ம உள்ளே நுழையிறோம் இல்லையா, உள்ளே போய் கொஞ்சம் தூரத்துலேயே விநாயகரும் முருகனும் இருப்பாங்க. நம்ம உள்ளே போகும்போது கிழக்கு பார்த்து இருப்பாங்க, 2 சைடு இருப்பாங்க. நம்ம இப்போ உள்ளே நுழையும் போது வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் இருப்பாங்க, கிழக்கு பார்த்து இருப்பாங்க. அவங்கள ஒரு வழிபாடு பண்ணிவிட்டு நல்லா மனசாக நம்ம என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கோமோ அவங்கள அதை வேண்டிக்கிட்டு நம்ம உள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் தெப்பக்குளம் வருங்க. அதுக்கு அடுத்து உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து மிக பிரம்மாண்டமாக வந்துட்டு விநாயகர் இருப்பாங்க, முக்குருணி விநாயகர் இருப்பாங்க. அவங்கள வழிபாடு பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு வந்துட்டு 2 தீபங்கள் வாங்கி ஏற்றி வச்சுக்கோங்க.
வாடா பட்டு, அப்பத்தாட்ட வா.
அங்கே சாமிக்கு முன்னாடியே தீபம் ஏற்றும் இடம் இருக்கும், அதில் வந்து ஏற்றி வச்சுக்கோங்க.
கார் வந்துட போகுது, வாங்க.
அங்கே டேபிள் போட்டு நம்ம உள்ளே வெளியிலேருந்து எதுவுமே கொண்டு போக தேவையில்லை. உள்ளேயே வந்துட்டு தீபம்லாம் விற்பாங்க. எண்ணெயோ நெய்யோ ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடியாகவே விற்பாங்க கோவில் சார்பாக. அதிலேருந்து 2 அகல் விளக்கு வாங்கி நீங்கள் வந்து ஏற்றிக்கோங்க. விநாயகருக்கு, முக்குருணி விநாயகருக்கு ஏற்றிட்டு மீனாட்சி அம்மனுக்கும் அதே மாதிரி 2 அகல் விளக்கு வாங்கி ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அதுக்கு அடுத்து வந்துட்டு மீனாட்சி அம்மனை போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டு நல்லா வழிபாடு பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன தேவைக்காக வந்திருக்கீங்க, குழந்தை வரத்துக்காக வந்திருக்கீங்க இல்லையா? அதே மாதிரி ஏதாச்சும் இந்த கோயிலில் மட்டும் இல்லைங்க, எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, நம்ம ஏதோ ஒரு பெரிய வேண்டுதலுக்காக போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு வேண்டுதல் மட்டும்தாங்க நம்ம வேண்டிக்கணும். சும்மா குழப்பக்கூடாது போட்டு. அது நம்மளுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். மனுஷனாக பிறந்தவங்களுக்கு வந்துட்டு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதுக்காக எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காமல் அந்த முக்கியமான வேண்டுதலுக்காக மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அப்படியே அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சண்டிகேஸ்வரி இருப்பாங்க. அவங்கள அமைதியான முறையில் தியானத்தில் இருப்பாங்க. அம்மனுக்கு வந்துட்டு இடதுபுறமாக இருப்பாங்க. அவங்கள வந்துட்டு அமைதியாக வணங்கிட்டு அதுக்கு அடுத்து வந்து சிவன் சன்னதிக்கு போயிருங்க. அவங்களுக்கும் வந்துட்டு 2 விளக்கு வாங்கி சாமிக்கு முன்னாடி ஏற்றி வச்சுட்டு, அங்கேயும் இடம் இருக்கும், விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு இடம் இருக்கும். அங்கேயும் வந்து ஏற்றி வச்சுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிவிட்டு சண்டிகேஸ்வரர் அமைதியான முறையில் வணங்கிட்டு நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்களோ அதை மனசில் வச்சும் வேண்டிக்கோங்க. குழந்தை வரம் வேணும்ப்பா கடவுளே, நீங்கள் வந்து துணை இருந்து எங்களுக்கு நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்துட்டு வெளியில் வந்துடுங்க. சண்டிகேஸ்வரர் வணங்கிட்டு அப்படியே சுவாமி வந்துட்டு ஒரு பிரகாரம் சுற்றுங்க. எக்கச்சக்க தெய்வங்கள் இருக்காங்க, மகா சக்தி வாய்ந்த தெய்வங்கள் எல்லாரும் இருக்காங்க. அப்படியே ஒரு ரவுண்டு அப்படியே சுவாமி அப்படியே வெளியில் வந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ளேயே சுற்றுங்க. எல்லா தெய்வங்களையும் வணங்கிட்டு துர்க்கையம்மன், சரஸ்வதி, அனைத்து தெய்வங்களுமே இருக்காங்க. தட்சிணாமூர்த்தி, நிறைய தெய்வம், எல்லா தெய்வமும் வணங்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் எல்லா தெய்வங்களும் வணங்கி முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு வடக்கு கோபுர வாசல் வழியாக வந்தாக்கா அந்த அரச மரத்து விநாயகர் இருக்காருங்க. நம்ம போயிருக்கிறது கிழக்கு கோபுரம் வழியாக தானே உள்ளே போயிருக்கோம். நீங்கள் உள்ளுக்குள்ளேயே ஆடி வீதிக்குள்ளே கோயிலை சுற்றி உள்ளுக்குள்ளேயே வந்தீங்கன்னு சொன்னால் அந்த விநாயகர் வருவாங்க. அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்த விநாயகர். அந்த விநாயகர் வந்து சுற்றி நாகம்லாம் இருப்பாங்க விநாயகர் சுற்றி. அந்த விநாயகர்கிட்ட நீங்கள் இந்த வழிபாடு பண்ண போகிறீங்க. நீங்கள் உள்ள கோயிலுக்குள்ளே நுழையும் போதே தொட்டில் வாங்கிக்கோங்க. அங்கே இருக்க கடைகளில் வந்துட்டு தொட்டில் கிடைக்கும், விற்பாங்க. வேண்டுதலுக்காகவே குழந்தை வரம் வேண்டி வர்றவங்களுக்காகவே எக்கச்சக்க கடைகளில் விற்பாங்க. அங்கே வந்துட்டு தொட்டில் வாங்கிக்கோங்க கட்டி போடுறதுக்காக. அந்த தொட்டிலை வந்துட்டு எல்லா தெய்வங்களும் நீங்கள் போய் வணங்குறீங்க இல்லையா, அப்போ அந்த தொட்டில் வச்சு நீங்கள் அப்படியே நீங்கள் கையில் வச்சுட்டே நீங்கள் வணங்கிக்கோங்க. அது என்ன முறைப்படி கட்டணும்னு சொல்லி கேட்டுக்கோங்க. அங்கே இருக்க அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. போயிட்டு பாருங்களேன், நான் அந்த வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு மணி அடிக்குது பாருங்கள். அப்புறம் வந்து வேண்டிட்டு நீங்கள் அங்கே தொட்டில் கட்டி போட்டு நல்லா மனசார வேண்டிக்கோங்க. அந்த விநாயகர்கிட்ட வந்துட்டு மனசார வேண்டிட்டு அப்படியே அவரை வந்துட்டு சுற்றிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் மனசார வேண்டிட்டு வந்துடலாங்க. குழந்தை பிறந்த பின்னாடி நீங்கள் அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு கட்டாயம் வந்து உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குங்க. அப்போ வந்து இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து அவர்கிட்ட வந்துட்டு கீழே வந்துட்டு ஒரு துணியை விரித்து படுக்க போட்டு வேண்டுதல் பண்ணிட்டு போகணுங்க.